Captain vijayakanth காலமானதாக மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த vijayakanth இன்று சிகிச்சை பலனின்றி காலமானார். கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த vijayakanth அதிலிருந்து மீண்டார். அவ்வப்போது கட்சி அலுவலகம் வந்து தொண்டர்களை சந்தித்து அவர்களை உற்சாகமும் படுத்தி வந்தார். கடந்த மாதம் 18ஆம் தேதி சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் vijayakanth அனுமதிக்கப்பட்டார். முதலில் அவருக்கு வழக்கமான பரிசோதனை என்று கட்சி சார்பாக சொல்லப்பட்டது. ஆனால் அவருக்கு சளி இருமல் இருப்பதாகவும் அதன் காரணமாக அவருக்கு சுவாசிப்பதில் பிரச்சனை இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து மருத்துவமனையில் 2 வாரங்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்தார் vijayakanth. பின்னர் பூரண குணமடைந்து vijayakanth வீட்டிற்கு திரும்பினார். இதனை அடுத்து கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்றார் vijayakanth. அவரது உடல்நிலையை கண்டு தொண்டர்கள் கண்ணீர் விட்டனர். மேலும் அவரை பார்த்து சந்தோஷப்பட்டனர். இந்த நிலையில்தான் செவ்வாய்க்கிழமை இரவு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக தேமுதிக சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் captain vijayakanth 15 நாட்களுக்கு பிறகு வழக்கமான பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். பூரண நலத்துடன் இருக்கிறார். பரிசோதனை முடிந்து நாளை மறுநாள் வீடு திரும்புகிறார் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தேமுதிக சார்பாக மற்றொரு அறிக்கையும் இன்று அதிகாலை வெளியானது. அதில் கேப்டன் vijayakanthுக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் vijayakanth மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதால் அவருக்கு வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அறிந்த அவர்கள் தொண்டர்கள் கவலைக்கு உள்ளானர். மேலும் தேமுதிக நிர்வாகிகள் பலரும் vijayakanth வீட்டிற்கு முன்பாக குவிந்தனர். இதனை அடுத்து மியாட் மருத்துவமனை முன்பு காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் உடல்நிலை குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்த vijayakanth சிகிச்சை பலனின்றி காலமானதாக மியாட் மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. vijayakanthின் மறைவு செய்தியை கேட்டு தேமுதிக தொண்டர்களும் அவரது ரசிகர்களும் கண்ணீர் விட்டு கதறி வருகின்றனர்.